ஏன் முக்கியம்னு சொல்றேன் தெரியுமா குறித்து சீவி கல் எடுப்போம் சுண்ணாம்பு தடவி பதனி எடுப்போம் பதனியை காய்ச்சி கருப்பட்டி எடுப்போம் கருப்பட்டி நோய்க்கு நாட்டு சக்கரை எடுப்போம் காஞ்சோலையை வச்சு கூரை கட்டுவோம் வேலி கட்டுவோம் பச்சோலையை வச்சு விசிறி மட்டை செய்வோம் பச்சை மொளையை பதப்படுத்தி ஓலைச்சுவடி செய்வோம் பச்சை மட்டையை வச்சு கார்த்தி சுத்துவோம் காஞ்ச கூக்கான வச்சு கார்த்தி கட்டுவோம் காஞ்ச மட்டையை வச்சு கோடை கோடைக்காலம் வந்தா நொங்கு திம்போம் முத்துணங்க பனம்பழத்துக்கு விட்டுருவோம் விழுந்த பனம்பழத்தை சுட்டு சாப்பிடுவோம் நீந்த பனம்பழத்தை கிழங்குக்கு போடுவோம் தோண்டன கிழங்கு அவிச்சு சாப்பிடுவோம் அடுக்கன கிழங்களை கொட்டையை உடைச்சு சாப்பிடுவோம் நீ இந்த கிழங்கு அடுத்த தலைமுறைக்கு ஒரு பனங்கண்ண நட்டுட்டு போயிட்டே இருப்போம் விழுந்த மரத்தை தளவாலத்துல பொழந்து கட்டுவோம் எழுந்த மரத்தை விளக்கிடுவோம் வளர்ந்த மரத்தை தாய் தெய்வமா வணங்கின கூட்டம்டாங்க படகு கூட பனை மரத்திலேயே செஞ்சவங்கடாங்க சேர மன்னர் குடிச்சு பனை மரம் தான் இருந்திருக்கு பணம் பூவை பல மன்னர்கள் தன்னுடைய கழுத்துல மாலையா போட்டு வந்திருக்காங்க இதெல்லாம் தாண்டி கடும் மறச்சியை தங்கி தானும் வாழ்ந்து தன் மக்களையும் வாழ வைக்கிற தமிழோட தலைமரம் அது மட்டும் இல்லாம பல கோயில்களுக்கு இன்னமும் பணமரம் தான் தலைமரம் பாரு இவ்வளவு தாண்டி பனையபுரம் பனஞ்சேரி பனந்தோப்பு இது போல